கடகம் லக்னம் கடகம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியான மென்மையான கிரகமான சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் கன்னிராசியிலிருந்து துலாம் ராசிக்குள் பெயர்ச்சியாவதால் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நன்மைகளையும் மாறுதல்களையும் இந்த பதிவில் பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் ரீதியான காரியங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய உண்டு. சுக்கிரன் பலமாக ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் உங்களுடைய மனதிற்கு பிடித்த நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. சுக்கிரன் நான்காம் இடத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய தாய் மற்றும் தாயாரின் வழிவந்த உறவுகளிடம் இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் விலகி நல்லுறவு பலப்படும். இன்னும் சொல்லப்போனால் அவர்களால் அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். வியாபாரத்துறை தொழில்துறையில் மிகப்பெரிய அளவில் கடினமாக இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தாமதங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் தடைகள் என எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து அவ்வாறான பிரச்சனைகளை உங்களுக்கு முன்னேற்றங்களாகவும் வளர்ச்சிகளாகவும் பணவரவுகளாகவும் லாபங்களாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அற்புதமான ஆற்றல்களை சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். வியாபாரம் தொழில் ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நிதி ரீதியான சிரமங்களில் சிக்கல்களில் நல்ல மாறுதல்களை சந்தித்து தக்க தருணத்தில் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கக்கூடிய விதத்தில் நிதிவரவு என்பது அபரிவிதமாக கிடைக்கும். உங்களுடைய பணவரவுகள் என்பது வருமானத்தின் மூலமாகவும் லாபத்தின் மூலமாகவும் அதிகரித்து கொடுக்க சுக்கிரன் ஆரம்பித்துவிட்டார் என்று சொல்லக்கூடிய விதத்தில் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு இந்த தருணத்தில் புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் சந்தாதாரர்களும் பங்குதாரர்களும் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச் சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பலமடங்கு அதிக அளவிலான பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாகவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களை தேடி வருகிறது. சுக்கிரன் புதனோடு சேர்க்கை பெற்று சூரிய புத சுக்கிரயோகத்தை பலமாக ஏற்படுத்துவதால் படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய கல்வியில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் பலமாக குருவின் பார்வையை பெற்று குரு மங்களயோகத்தை அற்புதமாக ஏற்படுத்துவதால் விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எதிர்பார்த்தபடியே ஆசைப்பட்டபடியே சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு முடிவுகளை சிறப்பாக எடுத்து அற்புதமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதீதமாக உண்டு. இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட பணியை கையில் எடுத்தாலும் தங்குதடை இல்லாமல் சிறப்பாகவும் செம்மையாகவும் வெற்றிகரமாகவும் நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் அதீதமாக பெற முடியும். இந்த காலகட்டத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. கடன் ரீதியான தொந்தரவுகளிலிருந்து வெளிவர முடியும். சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பத்தாம் இடத்தை பலமாக பார்ப்பதால் தொழில் வியாபாரம் சார்ந்த புதிய வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைக்கும். பணவரவுகள் வருமானத்தின் மூலமாகவும் லாபத்தின் மூலமாகவும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அற்புதமாக அமைகிறது. உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை, சுகபோகங்கள் நிறைந்த வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்ல அற்புதமான வாய்ப்புகள் உண்டு.
சுக்கிரன் சிறப்பாக இருப்பதால் சுத்தபத்தமாக வாழக்கூடிய வாய்ப்புகளை பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அற்புதமான அருமையான முன்னேற்றங்கள் உண்டு. உணவு மற்றும் உடைரீதியான விஷயங்களில் அபரிவிதமான கவனத்தை செலுத்தக்கூடிய அற்புதமான அதிர்ஷ்டங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய உடைகளில் அதிக கவனத்தை செலுத்துவதால் உங்களுடைய புறத்தோற்றம் என்பது பொலிவு பெறக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. உங்களுடைய ஆடைகளை சிறப்பாக நேர்த்தியாக அணிவதால் நீங்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த நேரத்தில் அபரிவிதமாக சந்திக்க முடியும். இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆளுமை பண்பு, நீங்கள் ஆசைப்படக்கூடிய பொருளாதார ரீதியான உயர்வு முன்னேற்றம் போன்ற எல்லாமே உங்களுடைய மனதிற்கு நிறைவு, மகிழ்ச்சி, இனிமை, திருப்தி போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களை தேடி வரும். ஆயக்கலைகள் அனைத்திலும் இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான நுணுக்கமான நுட்பமான விஷயங்களை கற்றுக்கொண்டு உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தனித்திறமைகளை வெளிக்கொண்டு வந்து அதன் மூலமாக அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. கலைத்துறைக்கு அதிக அளவிலான ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய பெயர் புகழ்களை உயர்த்தி கொடுக்கிறார். இதன் மூலமாக உங்களுடைய பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகங்களை வாரி வழங்குகிறார். பொருளாதார ரீதியாக அதிக அளவிலான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் அபரிவிதமாக கிடைக்கும். உங்களுடைய அனுபவ அறிவு மிக பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதீதமாக காணக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அடுத்தடுத்து இனிதாக நிறைய மாற்றிக் கொடுக்கிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தமட்டில் நீங்கள் நினைத்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள், சங்கடங்கள், இக்கட்டுகள், நெருக்கடிகள் என எல்லாவற்றையும் முழுவதுமாக உடைத்து எறிந்து முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்த ஒன்றாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். இல்லத்தில் பலவிதங்களான சிரமங்கள், காரிய தடை, தாமதங்கள், சிக்கல்கள் கண்டிப்பாக உங்களை விட்டு விலகும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் விலகும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிம்மதியான ஆரோக்கியம் நிறைந்த விஷயங்களை அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள், அலைச்சல்கள், மன உளைச்சல்கள் கண்டிப்பாகவே குறைந்து மறையும். பொன் பொருள் சேர்க்கை மற்றும் ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய அமையக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய கையில் காசுபணம் இருந்து கொண்டே இருக்கும். சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். உங்களுக்கு இந்த தருணத்தில் பணம் கட்டுக்கட்டாக குவியம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அபரிவிதமான பண வரவுகள் நிறைந்து உண்டு.
கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நாதராக இருக்கக்கூடிய சந்திரனின் பார்வையில் நட்பு கிரகமாக சுக்கிரன் இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கிறார். எனவே சுக்கிரன் இந்த தருணங்களில் மிகவும் பலமாக ராசிக்கு நான்காம் இடத்தில் ஆட்சிபலம் பெறுவது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. சுக்கிரன் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனை பகைகிரகமாக பார்க்கிறார். என்றாலும் சந்திரனின் பார்வையில் நண்பராக இருக்கக்கூடியவர் அசுர குருவாக திகழக்கூடிய சுக்கிரன். இப்படிப்பட்ட சுக்கிரன் இந்த தருணத்தில் ஆட்சிபலம் பெற்று நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில்ஸ்தானம், வேலைஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்தை பலமாக பார்த்து வலுப்படுத்துகிறார். எனவே நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு எட்டு பனிரெண்டு போன்ற நான்கு இடங்களில் சுக்கிரன் பயணிக்கும்போது அந்த அளவுக்கு நற்பலன்களை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டு நான்கு ஐந்து ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுப்பார். இவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சுக்கிரன் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த அற்புதமான அதிர்ஷ்டகரமான யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்புதான். நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய மென்மையான கிரகம்தான் சுக்கிரன். இந்த சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று பலமாக சுகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சிகளும் உயர்வுகளும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக இனிதாக நிறைய உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையை அற்புதமாக அருமையாக தலைகீழாக மாற்றி அமைக்கக்கூடிய அளவிற்கு சிறப்பு வாய்ந்த வல்லமைகளையும் ஆற்றல்களையும் படைத்தவராகத்தான் சுக்கிரன் இருக்கிறார். இந்த சுக்கிரன் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட திட்டமிடுவதை விட உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள் என அனைத்தையும் முழுவதுமாக உடைத்து எறிந்து முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்த காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தை மாற்றிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை கையிலெடுத்தாலும் நிச்சயமாகவே அவற்றில் பலமடங்கு அதிக அளவிலான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெற முடியும். ஆடம்பரமான வாழ்க்கை, செல்வ செழிப்பு, வசதி வாய்ப்புகள், சௌகரியமான வாழ்க்கை, சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை, மனரீதியாக உடல் ரீதியாக சிறிதளவான சிக்கல்களுமில்லாத சூழ்நிலைகள் போன்ற எல்லாமே அபரிவிதமாக சிறப்பாக கிடைக்க வேண்டுமென்றால் ஒன்பது கிரகங்களிலேயே சுக்கிரனின் அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே அது சாத்தியமாகும். இந்த மாதிரியாக சிறப்பான வல்லமைகளை கொண்டவராக இருக்கின்ற சுக்கிரன் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெறுவதும் பத்தாம் இடமான தொழில்ஸ்தானத்தை சப்தம பார்வையால் பார்ப்பதும் சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது.
சுகஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சிபலம் பெறுவதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் பலவிதங்களான முன்னேற்றங்களும் நன்மைகளும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். திட்டமிடுவதை விட மிகச் சிறப்பாக பல காரிய தாமதங்கள் சிரமங்கள் தடைகள் சிக்கல்களை அடித்து நொறுக்கி வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக நிறைந்த காலகட்டமாக இந்த காலகட்டத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய தருணமாக அமைகிறது. எனவே எப்பேற்பட்ட செயலாக இருந்தாலும் அவற்றில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் இந்த பூலோகத்தில் எந்த மூலைமுடுக்கில் இருந்தாலும் நீங்கள் நீண்ட காலங்களாக ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்க ஆரம்பித்துவிட்டார் சுக்கிரன். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கும் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு லாபாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்திற்குள்ளேயே ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் நீச்சம் நிவர்த்தி பெற்று ஆட்சிபலம் பெற்று வலுவாக நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். ஒன்பது கிரகங்களிலேயே சுகாதிபதி என்று திகழக்கூடிய சுக்கிரன் கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ஆட்சிபலம் பெற்று சுகஸ்தானத்திற்குள் பயணிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நீங்கள் ஆசைப்படுவதை விட அபரிவிதமான அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் வாரிவழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக அமைந்துள்ளது. இனிமேல் உங்களுக்கு ராஜயோகம்தான் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் கண்டிப்பாகவே காரிய வெற்றிமேல் வெற்றியோகங்கள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் சுகஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அபரிவிதமாக உங்களை தேடி நிச்சயமாகவே வருகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தை இன்னும் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வெள்ளிக்கிழமை விரதமிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகியம்மன் ஆலயத்திற்கு சென்று வராகியம்மனுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் பஞ்சு போல் உங்களை விட்டு பறந்து போகும்.